சமயம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா விமர்சகர் balaji prabhu அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் அஜித் அவர்களுடைய வீடியோக்கள் எல்லாம் வந்து வைரலாக ஆயிட்டு இருக்கு. அதுவும் அவர் குறிப்பாக கோவில்களுக்கு போகிற மாதிரியான வீடியோக்கள், டாட்டூ போட்டிருக்கிறாரு, கடவுளை வந்து டாட்டூ போட்ட மாதிரியான புகைப்படங்கள் எல்லாம் வந்து வைரலாக போயிட்டு இருக்கு. அவர் பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா முந்தைய காலகட்டத்திலலாம் வந்து அவருடைய ஆடியோ லான்ச், அவருடைய சொந்த பட ஆடியோ லான்ச்சுக்கே வெளியில வர்றதுக்கு விரும்பாத ஒரு நபராக இருந்துட்டு இருக்கிறாரு. இப்படி அவர் போகக்கூடிய கோவிலுக்கு போறதா இருக்கட்டும், இல்ல புகைப்படங்கள்லாம் வர்றதுன்றது ஏதாவது திட்டமிட்டு வருதா அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் வர ஆரம்பிக்குது. இப்போ வார் ரூம் அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. பொலிட்டிக்கலா பார்க்கும் பொழுது வார் ரூம் வச்சு தன்னை வந்து காமிச்சுக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு வகையில அஜித்துக்கும் யாரும் பண்றாங்களா அப்படி பல கேள்விகள் வருது. என்ன காரணம், நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை வந்து கிளியராக தெரிஞ்சுக்கணும். அது என்ன அப்படின்னா, அஜித் வந்து அவருடைய ப்ரொஃபஷன் நடிக்கிறது, அதாவது என்னுடைய தொழில் நடிக்கிறது, அதில் அதுக்கு நான் வந்து சம்பளம் வாங்குகிறேன், என்னுடைய லைஃப் வந்து வேறு, நான் ஒரு நடிகன் அப்படிங்கிறது மட்டும்தான். ரசிகர்கள் வந்து படத்தை பார்க்கட்டும், என்ஜாய் பண்ணட்டும், விசில் அடிக்கட்டும், கைத கட் கைதட்டட்டும், கொண்டாடட்டும். ஆனால் ரசிகர்கள் படத்தை பார்த்ததுக்கப்புறம் என்னை பின்தொடர வேண்டாம், என்னை வந்து தலைவராகவோ என்னை வந்து தலையாவோ கடவுளாய் கடவுளே அஜித்தே அப்படிங்கிற மாதிரி கோஷங்களோட ஒரு நடிகரை பின்பற்ற வேணாம் அப்படிங்கிற ஒரு கொள்கை வந்து ரொம்ப ஆரம்பத்திலே வந்து ரஜித் அஜித் வந்து பின்பற்ற ஆரம்பிச்சிட்டாரு. அதில் வந்து தீர்க்கமாக இருக்கார், இன்னைக்கு வரைக்கும் தீர்க்கமாக இருக்கார். அதாவது இந்த தமிழ் சினிமாவில், ஏன் இந்திய சினிமாலே பார்த்தீங்கன்னா ஒரு பிரபலமான நடிகர், அதாவது ரசிகர் மன்றமே வேண்டாம் அப்படின்னு கலைச்சிட்டார் அப்படின்னா அது ரசி அஜித் மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. அந்த தைரியமும் துணிச்சலும் உள்ளவர் அஜித். இன்னொரு விஷயம் என்னென்னா, அஜித் வந்து ரொம்ப தைரியசாலி. அதாவது வந்து மனசில் பட்டதை பேசுவார், யாருக்கும் பயந்து பதுங்கி அதாவது இதை பேசுனா அவங்களுக்கு வந்து தப்பாயிரும் அப்படிங்கிற எண்ணங்களோட எல்லாம் பேச மாட்டார். துணிச்சு துணி துணிச்சலாக வந்து அவருடைய கருத்துக்களை வந்து அஜித் சொல்லுவார். ஸோ மொத்தத்தில் அஜித் மாதிரி ஒரு ஸ்டார் இந்த தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் இருக்கிறாங்களா அப்படின்னா இல்லை. அதாவது வந்து அஜித்தை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, அவர் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கார். நான் நான் ஒரு நடிகன், நான் சம்பளம் வாங்குறேன், என்னை வந்து அதுக்கு மேலே நீங்கள் கொண்டாடவே கொண்டாடாதீங்க அப்படிங்கிறாரு. அதே நேரத்தில் என்னை வாழ விடுங்க, ரசிகர்களை பார்த்து நீங்களும் உங்கள் குடும்பத்தை பார்த்துட்டு உங்கள் சந்தோஷத்தோடு நீங்கள் சந்தோஷமாக வாழுங்க அப்படிங்கிற வந்து பல வருடங்களாக சொல்லிட்டு வர்றாரு. இன்னைக்கு சொல்கிற விஷயம் கிடையாது. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அஜித் வந்து ஒரு பிரின்சிபல் நிறைய விஷயங்களை கடைபிடிக்கக்கூடிய ஒரு பர்சன். அதாவது வந்து அவர் ஒரு கொள்கை ப எடுத்து முடிவு எடுத்துட்டாருன்னா அந்த முடிவை அவர் எந்த காலத்துலையும் மாற்றிக்கிட்டதே கிடையாது. அப்படி தான் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து இந்த ஆடியோ மாதிரி வெளியீடுகள், பொது விழாக்கள், சினிமா விழாக்கள், அரசியல் விழாக்கள், இதில் எதுலேயுமே கலந்துக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவு வந்து பல வருடங்களுக்கு முன்னாடியே எடுத்துட்டாரு. அதுலேருந்து அவர் பின்வாங்கவே இல்லை, எந்த காரணத்துக்கு கொண்டும் பின்வாங்கவே இல்லை. எவ்வளோ பெரிய மிகப்பெரிய வெற்றி படம் இன்றைக்கி அஜித்தோடைய படங்கள்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது அஜித்தோட ரசிகர்கள் வந்து கொண்டாடி தீர்க்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து அஜித்க்கு வந்து ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது, பெரிய ஓப்பனிங் இருக்குது, பெரிய ரசிகர்கள் கூட்டம் இருக்குது, பெரிய கலெக்ஷன் இருக்குது, எல்லாமே இருக்கக்கூடிய மாசான ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்னா தமிழ் சினிமாவில் அஜித் அண்ணன் சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு நடிகர், அவருடைய கொள்கை, நான் வரமாட்டேன், நான் வந்து படத்தில் நடிக்கிறேன், காசு வாங்குறேன், படத்தில் நடிக்கிறது என்னுடைய தொழில், அதுக்கு மேலே நான் வந்து நே அதாவது வந்து விழாக்களுக்கு வந்து நான் பங்கு பெறணும்னு எனக்கு அவசியமே இல்லை, நான் விரும்பலை அப்படின்னு நினைக்கிறாரு.
ம்.
அது வரைக்கும் அதே மாதிரி இது வரைக்கும் வரல. இப்போ சமீபத்தில் நீங்கள் கேட்டீங்க, அஜித் கிட்ட நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. நம்மளால் நேரடியாகவே பார்க்க முடியாது. நிறைய வீடியோ, நிறைய காணொளிகள், நிறைய ஃபோட்டோஸை ரசிகர்களோடு எடுத்துக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சமீபத்தில் சோஷியல் மீடியாவில் பெருசாக வைரல் ஆகிட்டு இருக்கு. அது காரணம் என்னென்னா, அஜித் வந்து பிஆர் டீம்லாம் வச்சு எதுவுமே எப்போவுமே தன்னை ப்ரமோட் பண்ணிக்கிட்டது இல்லை. இப்போவும் அதே ஸ்டாண்டில் தான் இருக்கார். எந்த காலகட்டத்திலையும் ஒரு நடிகராக அவரை வந்து ப்ரமோட் பண்ணிக்கிட்டதே கிடையாது. அவருடைய படங்களை வந்து தயாரிப்பாளர்கள் வந்து ப்ரமோட் பண்ணுவாங்க, படங்கள் வந்து தியேட்டரில் ஓடும், வெற்றி அடையும். ஆனால் அவரை பர்சனலாக வந்து எந்த காலத்துலையும் அஜித் ப்ரமோட் பண்ணிக்கிட்டே கிடையாது. இந்த மாற்றங்களுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இந்த மாற்றங்களுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சமீபத்தில் வந்து துபாய் கார் ரேஸில் அஜித் வந்து கலந்துக்கிட்டாரு.
ஓகே.
அந்த கார் ரேஸில் கலந்துக்கும் போது பார்த்தீங்கன்னா துபாயில் வந்து பெரிய கூட்டம், அஜித்தை பார்க்கறதுக்கு ஒரு பெரிய கூட்டம். என்ன சொன்னாங்கன்னா, அஜித்துக்கு வந்து தமிழ்நாட்டை தாண்டி வந்து ரசிகர்கள் கிடையாது அப்படின்னாங்க. இந்தியாவை தாண்டியும் அஜி அஜித்துக்கு ரசிகர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத துபாயில் கார் ரேஸ்க்கு கலந்துக்கும் போது அஜித்தே வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாரு. அந்த அந்த மாசான ஒரு க்ரௌடு, அந்த க்ரௌடு பார்த்தீங்கன்னா தலைவா தலையே தலை தலைன்னு கொண்டாடினாங்க, கடவுளே அஜித்துன்னு கொண்டாடினாங்க, அல்டிமேட் ஸ்டார்னு கொண்டாடினாங்க. ஸோ ஒரு ஒரு மாசான கூச்சல், ஒரு ஆரவாரம், ஒரு சந்தோஷம் எல்லாம் வந்து அஜி ரசிகர்கள்ட்ட இருந்துச்சு. இந்த இந்த இடத்துல கூட வந்து அஜித் அட்வைஸ் பண்ணார். என்ன அட்வைஸ் பண்ணார்னா, என்னை அப்படிலாம் கூப்பிடாதீங்க, நான் அப்படிலாம் கூப்பிட்றது கூப்பிட்றதுக்கு கூப்பிடப்படுறதுக்கு விரும்பலை அப்படிங்கிறத தெளிவாக அஜித் சொன்னார். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த இந்த ஆடியன்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, ரசிகர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களுடைய அன்பை வந்து அஜித் வந்து இது வரைக்கும் வந்து கவனிச்சதே கிடையாது. காரணம் என்னென்னா, அஜித் வந்து இந்த மாதிரி பொது விழாக்கு வந்ததில்லை, பொது மேடைகளுக்கு வந்ததில்லை, பப்ளிக்கில் வந்து பெருசாக இன்ட்ராக்ட் பண்ணதில்லை. ஸோ அஜித்துக்கு அவருடைய ரசிகர்கள் அவர் மேலே எவ்வளோ பிரியம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது வந்து இது வரைக்கும் அஜித்துக்கு தெரியாமே இருந்துச்சு. இந்த துபாயில் வந்து கார் ரேஸ்க்கு போனப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெரிய மாஸ் க்ரௌடை பார்க்குறாரு. அவரும் மனுஷன் தானே, ஒரு மெச்சூர்டு பர்சனாலிட்டி ஆகிட்டார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அஜித்துக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. ஒரு முதிர்ந்த ஒரு ஒரு மெச்சூரிட்டியான ஒரு ஒரு மனிதராக வந்து அஜித் இருக்கும்போது அவர் யோசிக்கிறார், அதாவது நம்ம வந்து ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டோம், இப்போ இல்லை பல வருடங்களுக்கு முன்னாடி கலைச்சிட்டோம், ரசிகர்களை வந்து என்னை பின்தொடராதீங்கன்னு சொல்கிறோம், என்னை கொண்டாடாதீங்கன்னு சொல்கிறோம், என்னை பாராட்டாதீங்கன்னு சொல்கிறோம், என்னை புகழாதீங்கன்னு சொல்கிறோம், எல்லாமே சொல்லி கூட பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்து நம்மளை வந்து இந்த அளவுக்கு வந்து விரும்புகிறாங்களே, அன்பு காட்டுறாங்களே, ஆசை ஆசை பாசம் கட்டுறாங்களே, நம்ம யாரு அவங்க யாரு, எந்த கனெக்டிவிட்டியுமே இல்லாமல் ஒருத்தர் வந்து இந்த அளவுக்கு வந்து கொண்டாடுறாங்களே அப்படின்னும் போது அஜித்துக்கே சின்ன சின்ன மனமாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிச்சிச்சு. அந்த மனமாற்றங்கள் தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பல நேரங்களில் பல வீடியோக்கள், பல ஃபோட்டோஸ் எல்லாம் வருது.
ஓகே.
அதாவது வந்து பொது இடங்களில் வந்து செல்ஃபி எடுத்துக்கிறது, ரசிகர்களை பார்த்து வந்து சிரிக்கிறது, பேசுறது, இது எல்லாமே இப்போ சமீபத்தில் வர வீடியோ காரணம் துபாய் ஸ்டேடியத்தில் ஏற்பட்ட மனமாற்றம்.
இப்போ அஜித் அவர்களை சொல்லும்போது நீங்க நிறைய விஷயங்களை குறிப்பிட்டீங்க சார். இப்போ நீங்களே சொன்னீங்க, அவர் வந்து மக்கள்கிட்டயும் அவருக்கு ஒரு டிட்டா டிட்டாச்மெண்ட் இருந்துச்சு. அதாவது அவர் பெருசா வந்து பொதுக்கூட்டங்களுக்கு வர, பொது இடங்கள்ல வராததா இருக்கட்டும், அவருடைய ஆடியோ லான்ச்சுக்கே வராமலாம் இருந்தாரு. அது அவரோட ஒரு பிரின்சிபல் அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே தன்னுடைய படத்துக்கான ஒரு ப்ரமோஷன் அப்படின்றது இன்றைய காலகட்டத்துல எல்லாம் ரொம்ப அவசியமான ஒண்ணா இருக்கு. எல்லாருமே வந்து ப்ரமோஷன் பண்றாங்க. படம் வர்றதுக்கு முன்னாடி அதை ப்ரமோஷன் பண்றதுல தான் படம் வெற்றியே இருக்குன்ற மாதிரியான ஒரு தோற்றம் வந்து உருவாக ஆரம்பிச்சிருச்சு. அப்படி இருக்கும் பொழுது அஜித் அவர்களுடைய படங்களும் நிறைய விஷயங்கள்ல ஃபிளாப் ஆயிருக்கு, தோல்வியை சந்திச்சிருக்கு. இருந்தாலுமே அஜித் அவர்களுக்குன்னு ஒரு குட் இமேஜ் அப்படின்றது இருந்துட்டு தான் இருக்கு. மக்கள் மத்தியில இருக்குன்னா அவர்கள் வந்து அவர்கள் ரசிகர்களா பாக்குறாங்க. ஆனா தயாரிப்பாளராக இருக்கட்டும், அவங்க மத்தியிலுமே ஒரு சினிமா ஃபீல்டுக்குள்ளேயுமே ஒரு குட் இமேஜ் இருக்குன்னா அதுக்கு காரணம் என்ன சார்?
நான் இதுக்கு காரணம் என்னன்னாம்மா, யாரையுமே வந்து அவர் அவமதிக்கிறது கிடையாதும்மா.
ஓ
யாரையுமே வந்து கேவலப்படுத்துறது இல்லை, யாரையுமே இன்சல்ட் பண்ணுறது இல்லை, யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசுறது இல்லை, யாரையும் திமிர்த்தனமாக பேசுறது இல்லை. அவர் ஒரு நடிகர் அப்படின்னும் போது அவர் செட்டுக்கு வந்தால் ரொம்ப டீசெண்டாக, ரொம்ப டிப்ளமேட்டிக்காக அந்த செட்டில் இருக்கிற நூற்றி ஐம்பது பேரோடையும் பார்த்தீங்கன்னா அன்பாக பழகுறாரு, பேசுகிறாரு, ஒன்றா வந்து உட்காந்து சாப்பிட்றாரு. இந்த மாதிரி ஒரு எளிய மனிதராக அஜித் வந்திருக்காரு. அதாவது கூட நடிக்கிற நடிகர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் அஜித் போய் பேசணும்னா சார் அப்படின்னு பக்கத்தில் போனாலும் வாங்க வாங்க உட்காருங்க, என்ன வேணும் சொல்லுங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் கூட நடிகர்கள், சின்ன சின்ன நடிகர்கள் உட்கார வச்சு பேசுறாரு. அவங்கக்கிட்ட என்ன விஷயம் என்னன்னு சொல்லுங்கன்னு கேட்குறாரு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எத்தனை படம் நடிச்சிருக்கீங்க, இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அதே மாதிரி ஒரு லைட் லைட் பாயோ இல்லை வந்து ஒரு ப்ரொடக்ஷன் பாயோ யாரோ ஏதாவது அஜித்தை பேசணும்னு ஆசைப்பட்டா அவங்கக்கிட்ட பேசுறாரு. அவங்க ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், செல்ஃபி எடுக்கணும்னு ஆசைப்பட்டா செல்ஃபி எடுத்துக்கிறாரு. இந்த மாதிரி வந்து அஜித்தை பொறுத்த வரைக்கும் எல்லார்கிட்டையும் வந்து கம்ஃபர்டபுளாக நடந்துக்கிறார். சினிமாவில் அவர் வந்து ஒரு ஜென்டில்மேனாக நடந்துக்கிறார். உண்மையாக தான்மா. அதாவது வந்து சில நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா திமிரா வந்து இருப்பாங்க, ஆட்டிடியூட் காட்டுவாங்க, யாரையும் வந்து பக்கத்தில் நெருங்க விட மாட்டாங்க, யாரையுமே வந்து அவங்க யாருமே அவங்கள அப்ரோச்சே பண்ண முடியாது. இப்படிலாம் இருக்கிற இருக்கிற காலகட்டங்களில் நடிகர்கள் இப்படிலாம் இருக்கிற காலகட்டங்களில் அஜித்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தன்னை வந்து யாராவது பார்க்கணும், சினிமா சார்ந்தவர்கள் பார்க்கணும், அந்த தயாரிப்பு நிறுவனம் சார்ந்தவர்கள் பார்க்கணும், பேசணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்குறாரு. எல்லாரோடையும் விருப்பமாக பேசுகிறார். இதெல்லாம் அஜித்துடைய எப்படி சொல்றது நன்னடவடிக்கைன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த நன்னடவடிக்கை நடவடிக்கையினால தான் வந்து எல்லாருமே அஜித்தை ரசிக்கிறாங்க. இப்போ நீங்கள் இதே கேரக்டர் குவாலிட்டிஸும் இதே கேரக்டரும் வந்து எம்ஜிஆருக்கு இருந்துச்சு.
ஓகே
எம்ஜிஆர் எப்படின்னா செட்டுக்குள்ளே வந்துட்டா எல்லாருமே பின் ட்ராப் சைலன்ஸ் ஆயிடுவாங்க. ஆனால் யாராவது ஏதாவது பிரச்சனைன்னு பக்கத்தில் போய் சொல்றதுக்கு தூரமாக நின்னாங்கன்னா எம்ஜிஆரே புரிஞ்சுக்குவார், ஏதோ நம்மக்கிட்ட பேச வராங்க அப்படிங்கிறதுனால என்ன வாங்க இங்கே வாங்க, என்ன வேணும், என்ன என்ன விஷயம், என்ன அங்கே நிற்கிறீங்க, தயங்கி தயங்கி நிற்கிறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டு அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா இம்மீடியட்டாக அவங்க மேனேஜரை கூப்பிட்டு அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யுங்க அப்படின்வார். அந்த மாதிரி வந்து பல உதவிகளை வந்து எம்ஜிஆர் செஞ்சிருக்காரு. செட்டை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப டிசிப்ளினாக நடந்திருக்காரு. ஒரு தயாரிப்பாளரை வந்து முதலாளியாக நினச்சிருக்காரு. அஜித்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சம்பளத்துல எல்லாம் கராராக இருப்பார், அவருடைய இப்போ வேலையிலே கராராக இருப்பார்.
ஆனால் அவர் வந்து எல்லாருக்கும் மரியாதை கொடுப்பாரு, தப்பு கிடையாது. அதாவது உங்களுக்கு ஒரு சம்பளம் கேட்குறீங்க, அந்த சம்பளம் உங்களுக்கான சம்பளம், அதை நீங்கள் கேட்கறதுக்கான உரிமை உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஒரு உழைக்கிறீங்க, உழைக்கிற கூலியை வாங்குறதுக்கு இந்த கூலி எனக்கு கொடுங்கன்னு கேட்குற உரிமை உங்களுக்கு இருக்குது. அதை கேட்டு அவர் வாங்கிப்பார். ஆனால் எல்லாத்துட்டையும் அன்பாக இருப்பார். அந்த சம்பளம் நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டீங்கன்னா அவர் எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டார், எந்த குடசலும் கொடுக்க மாட்டார். ஒரு ஒரு டயத்துக்கு வரேன்னா வருவார், ஒரு தேதிக்கு வரேன்னா வருவார், நடித்து கொடுக்குறேன்னா நடித்து கொடுப்பார். நைட்டு ஷூட் லேட் ஆகுங்க, நீங்கள் இன்னைக்கு கோஆபரேட் பண்ண முடியுமான்னு முன்னாடியே நீங்கள் அனுமதி வாங்கிட்டீங்கன்னா ஓகே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா பண்ணுவார். ஸோ அஜித்தை பொறுத்த வரைக்கும் அந்த சினிமா அப்படிங்கிறது வந்து அவர் வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு தொழிலை வந்து தெய்வமாக அவர் நேசிக்கிறாரு. அந்த பிரின்சிபல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாரு, அதை வந்து டிசிப்ளினாக ஃபாலோ பண்ணுறாரு. அதனால தான் அவர் வந்து எல்லாருமே இன்னைக்கு லைக் பண்ணுறாங்க.
ஓகே சார், இப்போ ஃபேன்ஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது அஜித்துக்கும் சரி விஜய் அவர்களுக்கும் சரி ரெண்டு பேருக்குமே வந்து நிறைய ஒரு பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கு. கமலுக்கும் சரி ரஜி rajini அவர்களுக்குமே வந்து ஒரு வெறித்தனமான ஃபேன்ஸ், இந்த நாலு பேருக்குமே ஒரு வெறித்தனமான ஃபேன்ஸ் இருக்காங்க. ஆனா இன்றைய சூழல்ல பாத்தீங்கன்னா இந்த வெறித்தனமான ஃபேன்ஸ் அப்படின்றதெல்லாம் வந்து குறைஞ்சிட்டே வருது. இல்லவே இல்லை, இவங்க நாலு பேரோட இந்த மாதிரி இனிமே ஒரு நடிகருக்கு வரணும்னா அதெல்லாம் கஷ்டம் அப்படின்ற ஒரு சூழலானது இருக்கு. இதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இவங்க எல்லாம் மாஸ் நடிகர்களாக இருக்காங்கம்மா. அதாவது வந்து எம்ஜிஆர் ஒரு காலத்தில் வந்து மிகப்பெரிய மாஸ் நடிகராக இருந்தார்.
ம். ம்.
ஸோ அந்த எம்ஜிஆருக்கான மாசுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாஸ் வந்து எம்ஜிஆருக்கு இருந்துச்சு, அந்த ரீச் வந்து எம்ஜிஆருக்கு இருந்துச்சு. அதனால தான் வந்து ஒரு சினிமாவை தாண்டி அரசியல்லையும் பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடிஞ்சுச்சு. அந்த மாதிரியான ஒரு மாஸ் வந்து அதுக்கப்புறம் rajini க்கு இருக்குது, கமலுக்கு இருக்குது, அஜித் விஜய்க்கு இருக்குது. அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. காரணம் என்னென்னா அடுத்தடுத்து வந்து rajini கமல் பீரியடுன்னு ஒன்று இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த பீரியடில் அவங்க தேர்ந்தெடுத்த படங்கள், அதாவது நீங்கள் வந்து சாதாரணமாக ஒருத்தன் வளர்ச்சி அடைய முடியாது. rajini எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் பில்லா, போக்கர் ராஜா, குப்பத்து ராஜா, நிறைய படங்கள், ரா ராஜாதி ராஜா, அடுத்த வாரிசு, எத்தனை எத்தனையோ படங்கள், விதவிதமான படங்கள், டிசைன் டிசைனான படங்கள், வேற வேற மாதிரியான மசாலா படங்கள் தான். ஆனால் வேற வேற மாதிரியான க கலர்ஸ் கலர் படங்கள் வந்து தேர்ந்தெடுத்து நடித்து சக்ஸஸ் பண்ணார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் நம்ம சும்மா சொல்லிட முடியாது. இவ்வளோ பெரிய ஆடியன்ஸு கமலஹாசனுக்கு இருக்காங்க அப்படின்னா, அதாவது கமலஹாசன் வந்து சகலகல்லா வல்லவன் மாதிரியும் நடிச்சிருக்கிறாரு, அபூர்வ சகோதரர்கள் மாதிரி நடிச்சிருக்கிறாரு, அவ்வை சண்முகம் மாதிரி நடிச்சிருக்காரு, குருதி புனல் மாதிரி நடிச்சிருக்கிறாரு, பல படங்கள் நம்ம மகாநதி மாதிரி படங்கள் நடிச்சிருக்காரு. இந்த மாதிரியான ஒரு பெரிய பேரும் புகழும் கிடைக்கணும் அப்படின்னா அந்த இடத்தை நீங்க அடையணும். முதல்ல அந்த குவாலிட்டியோட ரசிகர்களுக்கு பிடிச்ச மாதிரியான படங்களை தொடர்ந்து கொடுக்கணும். இப்போ rajini கமல் பீரியட்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா rajini யே ஒரு வருஷத்துக்கு ஏழு எட்டு பத்து படம் நடிப்பார், கமல் ஒரு பக்கம் ஏழு எட்டு பத்து படம் நடிப்பார். இதெல்லாம் வந்து ஆடியன்ஸ் அவங்களை கொண்டு போய் ரீச் பண்ண வச்சுச்சு. ஒரே வருஷத்துல rajini நடிச்ச பத்து படம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது தொடர்ந்து பேக் டு பேக் பார்க்கும்போது ஆடியன்ஸ் கிட்ட மனசுல போய் பதிவாங்க. அதே மாதிரி கமலும் அதே தான் பேக் டு பேக் நடிச்சார். இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு? இதெல்லாம் வந்து சாப்பிடாம தூங்காம இருபத்தி நாலு மணி நேரமும் சினிமாவை நேசிச்சு ரெண்டு பேரும் உழைச்சதுனால கிடைச்ச அந்த அங்கீகாரம் தான். அதனால தான் அந்த ரசிகர்கள் கூட்டம், அதனால தான் அவ்வளோ பெரிய செல்வாக்கோட இன்னைக்கும் வந்து ரசிகர்கள் வந்து ஐம்பது ஆண்டு காலம் கடந்து கூட அவங்கள ரெண்டு பேரையும் ஃபாலோ பண்றாங்க. அடுத்த ஜென்ரேஷன் ஒன்று பார்த்தீங்களா, விஜய் அஜித் வரும்போது அந்த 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 அவங்க அந்த அந்த நேரத்தில் போட்டியாளர்களும் சரியாக இருக்கணும். ஒரு நடிகர் உள்ளே வரும்போது அவங்களுக்கு போட்டியாளர்களும் சரியாக இருக்கணும். இப்போ எம்ஜிஆர் உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு சரியான போட்டியாளர் யார் அப்படின்னா சிவாஜி கணேசன் தான். எம்ஜிஆர் வந்து ஜனரஞ்சமான படத்தில் நடிப்பாங்க. சிவாஜி வந்து நடிச்சு, அதாவது தன்னுடைய நடிப்பை வந்து காமிக்கக்கூடிய ஒரு நடிகராக இருந்தார்.
ம்.
இந்த பக்கம் rajini உள்ளே வரும்போது கமலும் இருக்கிறாரு. கமல் வந்து நடிப்பை வந்து காட்டக்கூடிய, நடிப்புலேயே சக்ஸஸ் பண்ணக்கூடிய, பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு ஆர்டிஸ்டாக இருக்காரு. rajini யை பொறுத்த வரைக்கும் மாசா அப்படியே வந்து என்டர்டைனரா ஒரு ஒரு மக்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நாயகனா, அது ஆக்ஷன் ஹீரோவா rajini வந்து இருக்கிறாரு. ஸோ அதே மாதிரி இந்த ரெண்டு போட்டி இருந்துச்சு பார்த்தீங்களா, அதனால தான் இவங்களுக்கு இந்த மாதிரியான பெரிய ஆடியன்ஸ் க்ரௌட் கிரியேட் ஆச்சு. இப்போ அதுக்கப்புறம் ஜென்ரேஷன்லையும் பார்த்தீங்கன்னா அஜித் விஜய் நுழையும் போது ரெண்டு பேருமே சமகாலத்தில் வந்து சினிமாக்குள்ள நுழையிறாங்க. ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சமகாலத்தில் வந்து ரசிகர்கள் வந்து கூட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் விஜய் படங்களையும் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. விஜயும் பார்த்தீங்கன்னா ரசிகன், தேவா, விஷ்ணு, கோயம்புத்தூர் மாப்பிள்ளை, பூவே உனக்காக, காதலுக்கு மரியாதை இப்படி வராரு. அஜித்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அமராவதியில் நடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆசைன்னு ஒரு படத்தில் நடிக்கிறாரு. அப்புறம் வந்து வான்மதி இந்த மாதிரி படங்கள் நடிக்கிறாரு.
ம்.
அப்புறம் வந்து அஜித் வந்து எப்படி சொல் தீனா நடிக்கிறாரு, காதல் கோட்டை நடிக்கிறாரு. அடி அஜித் அஜித்தோட கேரியரும் டெவலப் ஆகுது. இன்னும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து விஜய் வந்து குஷி நடிக்கிறாரு, இந்த பக்கம் ஒரு வாலி நடிக்கிறாரு. படங்கள்லாம் பாருங்களேன், வெரைட்டியான படங்கள், வெரைட்டியான கதைகள், வெரைட்டியான படங்கள் நடிக்கும் போது ரெண்டு பேருமே போட்டியாளர்களை பார்க்குறாங்க. நீங்கள் ஒரு விஷயத்த ரொம்ப ரொம்ப தெளிவாக கவனிக்கணும். நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் என்னன்னா, எம்ஜிஆர் சிவாஜி போட்டியாளர்களாக இருந்ததுனால தான் அந்த ரசிகர் கூட்டத்தை ரெண்டு பேருமே உருவாக்க முடிஞ்சிச்சு. rajini கமல் போட்டியாளர்களாக இருக்கிறதுனால தான் அந்த ரசிகர் கூட்டத்தை ரெண்டு பேருமே உருவாக்க முடிஞ்சிச்சு. விஜய் அஜித் போட்டியாளர்களாக இருக்கிறதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் விஜய் வந்து சினிமா விட்டு விலக போறார்.
ம்.
அறுபத்தி ஒன்பதாவது படம் ஜனநாயகன் தான் என்னுடைய கடைசி படம், இனிமே அரசியல் தான் தீர்க்கமாக சொல்லிட்டாரு. இது வரைக்கும் போட்டியாளர்கள் தான் இருக்காங்க. அந்த போட்டி இருக்கிறதுனால தான், அதாவது ரசிகர்களுக்குள்ள ஒரு போட்டி வரும். அதாவது நம்ம தலை படம்டா அப்படின்னுவான், இங்கே தளபதி படம்டா, அந்த போட்டி இருந்தால் தான் உங்களுக்கு ரசிகர்கள் வந்து கூட்டம் வந்து சேர ஆரம்பிக்கும். இப்போ இந்த இந்த ஜென்ரேஷன் இதனால தான் வந்து கூட்டங்கள் வந்து பெருசாக இருக்குது. அடுத்து நீங்கள் கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி தான். ஏன் வந்து இப்படி ஒரு காம்படிட்டிவான ஆர்ட் ஆர்டிஸ்ட் இல்லை, ஏன் வந்து இப்படி ரசிகர்கள் வந்து வெறித்தனமாக கொண்டாடக்கூடிய ஒரு நடிகன் இல்லை அப்படின்னா, அடுத்து போட்டி இல்லை. இப்போ சிம்பு தனுஷ் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சமகாலத்தில் உள்ள வந்தவங்க தான், சமகாலத்தில் வந்து நடிக்க வந்தவங்க. ரெண்டு பேருக்கும் ஆரம்பத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா சிம்பு தனுஷ்ங்கிற போட்டியெல்லாம் இருந்துச்சு. ஆனால் ஏதோ சில காரணங்களால தனுஷ் வந்து ஃபார்வர்டாக போயிட்டார், தனியாக வந்து அவர் டிராவல் வந்து வேற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் சிம்பு வந்து படங்கள்லாம் பெருசாக கமிட் பண்ணாமல், பெருசாக நடிக்காமல், பெருசாக சினிமாவில் கான்சென்ட்ரேட் பண்ணாமல் பின்தங்கிட்டார். இந்த போட்டி இருக்கு பார்த்தீங்களா, தனுஷ் சிம்பு போட்டி, இது வந்து இன்னை வரைக்கும் ஈக்குவலாக இருக்கணும். அந்த ஸ்டஃப் அந்த ஸ்டஃப்போட வந்து போட்டிருக்கணும்.
ஓகே.
இவருக்கு ஒரு படம் வந்தால் அவருக்கு ஒரு படம் வரணும். நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள், எம்ஜிஆர் விஜய், சிவாஜி, rajini கமல், விஜய் அஜித்லாம் பாருங்களேன், ஒரு படம் வரும், இவருக்கு ஒரு படம் வரும்.
ஓகே. ஒரே ஆள் முன்னேறினாலும் அந்த பட்டாளத்தை கிரியேட் பண்ண முடியாது.
ஆமாம், வர முடியும். ஒரே மாதிரி முன்னேறணும். நீங்கள் ஒரு ஸ்ட்ரக்சராக நீங்கள் வந்து முன்னேறணும்.
ம்.
ஸோ நீங்கள் வந்து இவங்க ரெண்டு பேரும் போட்டியாளர்களாக வந்தாங்க, இவங்களும் பெரிய ரசிகர்கள் கூட்டத்தோடு இருந்திருப்பாங்க. ஆனால் ஒருத்தர் பின்தங்கி ஒருத்தர் பெருசாக போனதுனால இந்த போட்டி அப்படிங்கிறது வந்து அவங்களுக்குள்ளே இல்லாமல் போனதுனால அந்த ரசிகர்கள் வந்து ஒரு வெறித்தனமான ரசிகர்கள் வந்து இவங்களுக்கு இல்லாமல் போச்சு. இப்போ அடுத்து வந்து சிவகார்த்திகேயன் வந்து தனித்து இருக்கிறார். இப்போ வந்து பிரதீப் ரங்கநாதன், இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதன் வந்து ஒரு யங்கர் ஜென்ரேஷனில் ஒரு எப்படி சொல் டூ கே கிட்ஸ் ஜென்சி கிட்ஸுக்கு பிடிச்ச ஒரு ஒரு நாயகனாக வந்து எமர்ஜ் ஆகி வந்துட்டு இருக்கிறார், அடுத்து வளர்ந்து வந்துட்டு இருக்கிறார்.
ம்.
ஸோ அவர் இனிமே வந்து அடுத்தடுத்த படங்கள் வந்து மிகப்பெரிய வெற்றி படங்களை மூணு படம் வெற்றி படம் கொடுத்துட்டார், ஹேட்ரிக் கொடுத்துட்டார், மூணுமே நூறு கோடியை தாண்டிடுச்சு. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த படங்கள் பெரிய படங்கள் கொடுத்துட்டாருன்னா அவர் வந்து ஒரு போட்டியாளராக வருவாங்க. ஆனால் அவருக்கு ஒரு போட்டியாளர் வரணும். சிவகார்த்திகேயனுக்கு இப்போ யாராவது போட்டியாளர் இருக்காங்களா? இல்லை, யாருமே போட்டியாளர் இல்லாதனால தான் அந்த ரசிகர்களுடைய அஃபெக்ஷன் வந்து கம்மியாக இருக்கும். இதுதான் மெயினான காரணம். ஆனால் இது வந்து இன்றைய நிலைமையில் இருக்குது. நாளைக்கு அடுத்தடுத்து ஜென்ரேஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும்போது இதே மாதிரி எம்ஜிஆர் சிவாஜி எப்படி இருந்தாங்களோ, rajini கமல் எப்படி இருந்தாங்களோ, விஜய் அஜித் எப்படி இருந்தாங்களோ, அதே மாதிரி வேற ஒருத்தவங்க திடீர்னு புதுசாக எமர்ஜ் ஆகி வந்து போட்டியாளர்களாக மாறுவாங்க. இதே மாதிரி ரசிகர்கள் வந்து அவங்களை கொண்டாடுவாங்க. இதே மாதிரி ரசிகர் கூட்டம் அவங்களுக்கு வரும். இதுதான் மெயின் காரணம்.
ஓகே சார், இப்போ நீங்க சொல்லும் போதே குறிப்பிட்டீங்க இல்லையா, அதாவது விஜய் அஜித் அப்படின்னு வரும்போது படங்கள் வரும்பொழுது ரசிகர்கள் வந்து எதிர்பார்த்து இருப்பாங்க, போட்டி போடுவாங்க அப்படின்றது. இப்போ விஜய் ரசிகர்களும் சரி அஜித் ரசிகர்களும் சரி படம் வரும்பொழுது அடிச்சுப்பாங்க. அது வந்து ஒரு வகையில தவறு அப்படின்னு இருந்தாலும் ஏங்க இந்த படம் தான் நல்ல படம், அந்த படம் தான் நல்ல படம் அப்படின்ற மாதிரி தியேட்டர்லயே வந்து சண்டையெல்லாம் வரும். அப்போ நாங்களே ஃப்ரெண்ட்ஸா தான் இருக்கோம், நீங்க ஏன் சண்டை போடுறீங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய கருத்துக்கள்லாம் முன்வைக்கப்படும். இப்போ விஜய் அவர்கள் அரசியல் வந்ததுக்கு பின்னாடி அஜித்துடைய ரசிகர்களும் வந்து விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற சில கருத்துக்கள் இருக்கு. இந்த சமீபத்துல அந்த ஆட்டோகிராஃப்லாம் கூட விஜய் கிட்ட நேரடியா பார்த்து அவருடைய போட்டோலே வாங்கினாங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் பார்க்கும்பொழுது அஜித் ரசிகர்களும் அவருக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இந்த அரசியல்னு வரும்பொழுது அஜித் ரசிகர்களும் விஜய் ரசிகர்களும் நண்பர்கள் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா?
முதல்ல நீங்கள் ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். அது எப்படின்னா, நான் சொன்னேன்ல போட்டியாளர்கள், அதாவது வந்து எம்ஜிஆர் சிவாஜி அவங்க ரெண்டு பேரும் வந்து நண்பர்களாக இருந்தாங்களா?
ம். ம்.
அதாவது ஆத்மாத்மான ஆத்மாத்மான நண்பர்களாக இருந்தாங்களா? உணர்வு பூர்வமாக நட்பு இருந்துச்சா? கிடையாது.
ஓகே.
ரெண்டு பேரும் நண்பர்கள் தான். ரெண்டு பேரும் வந்து அன்பை பரிமாறிக்கிட்டாங்க தான். ஒரு மேடையில் ரெண்டு பேரும் வந்துட்டாங்கன்னா கட்டி அணைச்சிப்பாங்க தான். ஆனால் ரெண்டு பேரும் போட்டியாளர்களாக தான் இருந்தாங்க கடைசி வரைக்கும். இது ஒரு பாயிண்ட். அதே மாதிரி rajini கமல் இருக்காங்கல்ல, rajini சொல்கிறார் என்னுடைய நீண்ட நாள் நண்பர் கமல் அப்படிங்கிறார். கமல் சொல்கிறார் என்னை ஆத்மாத்மான ரஜ் நண்பர் rajini அப்படிங்கிறார். ஆனால் உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் போட்டியாளர்களாக இருந்தாங்களே தவிர நண்பர்கள் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு மெச்சூரிட்டியாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா rajini க்கு எழுபத்தி நாலு வயசாச்சு, கமலுக்கும் எழுபது வயசு பக்கத்தில் ஆச்சு. இப்போதான் வந்து ரெண்டு பேரும் வந்து ஒரு அன்பை பரிமாறிக்கிற சூழ்நிலைக்கு வந்திருக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பீக்கில் இருந்த காலகட்டங்களில் ரெண்டு பேருமே போட்டியாளர் தான் இருந்திருக்காங்க. நான் வந்து சில பல விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கேன். கமலஹாசன் பல இடங்களில் வந்து பர்சனலாக வருத்தப்பட்டு பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, நான் கஷ்டப்பட்டு நடிக்கிறேன், என்னென்னமோ பண்ணுறேன், குட்டிக்கரணம் போடுறேன், ஆனால் வந்து rajini வந்து அப்படி அசால்ட்டாக வந்து ஸ்டைலில் வச்சுட்டு ஆடியன்ஸை வந்து தட்டி தூக்கிட்டு போயிடுறாரு. அவருக்கு இருக்கிற மாசு, அவருக்கு இருக்கிற ஆடியன்ஸு, அவருக்கு இருக்கிற வந்து அந்த எப்படி சொல்றது கலெக்ஷனை வந்து இன்னை வரைக்கும் நான் டச் பண்ண முடியலையே அப்படின்ற வருத்தங்கள் கமலுக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. அதை அவர் பர்சனலாக நெருங்கிய வட்டாரத்தில் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இது எனக்கு தெரியும். கமல் வந்து rajini யோட கலெக்ஷனை, rajini யோட மாசை இது வரைக்கும் தொடவே இல்லை. கடைசியாக இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் படம் தான் கமலுக்கு ஒரு அதிரிபுதிரியான வெற்றியாக இருந்துச்சு, பெரிய கலெக்ஷனை கொடுத்த படம். rajini க்கு ஆனால் அப்படி இல்லை, பாஷாலேருந்து படையப்பாலேருந்து அண்ணாமலையிலேருந்து எல்லா படங்களுமே வந்து கலெக்ஷன் பெரிய பெருசாக கொடுக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன் ஸ்டாராக இருந்தார். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் அஜித் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அவங்களுமே வந்து போட்டியாளர்கள் தான். நீங்கள் ஆரம்ப கால விஜய் படம், ஆரம்ப கால அஜித் படம், ரெண்டு ரெண்டு படங்களையும் நீங்கள் வந்து இப்போ போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஒரு படத்தில் வந்து அதாவது வந்து அஜித் வந்து விஜய் அட்டாக் பண்ணுற மாதிரி டயலாக் வைப்பார், புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
இன்னொரு படத்தில் வந்து விஜய் வந்து அஜித் அட்டாக் பண்ணுற மாதிரி டயலாக் வைப்பார். இதெல்லாம் எப்படின்னா ரெண்டு பேரும் போட்டி. இன்னும் ஒரு படத்தில் இவர் பாடல்களில் வந்து அஜித் அட்டாக் பண்ணுவார், விஜய் அஜித் வந்து பாடல்களில் வந்து விஜய் அட்டாக் பண்ணுவார். ஸோ இந்த போட்டிகள் வந்து ரெண்டு பேருக்கு தொடர்ந்து இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு, இருந்துக்கிட்டு தான் இருக்குது. மேடை பொது மேடைன்னு வந்துட்டா ரெண்டு பேரும் நண்பர்களாக காட்டிப்பாங்களே தவிர ரெண்டு பேர்களுக்குள்ளேயும் ரெண்டு பேருக்குள்ளேயும் இன்னைக்கும் போட்டி தான் இருக்குது. புரியுதா உங்களுக்கு? ஆனால் ரசிகருடைய ப்ராஸ்பெக்டிவ்ல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் நான் என்னுடைய என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னென்னா, எந்த ஹீரோ உங்களுக்கு பிடிக்கிறாரோ அந்த ஹீரோவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், அந்த ஹீரோவுடைய படங்களை பாருங்கள், கிளாப் பண்ணுங்கள், விசில் பண்ணுங்கள், எல்லாமே பண்ணுங்கள்.
ம்.
அஜித்தோட பாலிசி தான். ஆனால் அதுக்கப்புறம் வந்து அது சினிமா, அது வந்து ரீலில் இருக்கிற ஸ்டார்ஸ், ரியல் ஸ்டார்ஸ் கிடையாது. இவங்க யாராக இருந்தாலுமே வந்து they are not real stars, they are all real stars. ஓகேவா? கடைசியாக அல்டிமேட்டாக அதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது அந்த ரியல் ஸ்டார்ஸை வந்து நீங்கள் திரையில் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு, அது என்டர்டெயின்மெண்ட் மீடியாமா சினிமா, நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு போய் உங்கள் பொண்டாட்டி பிள்ளைங்களை பாருங்கள், உங்கள் அம்மா அப்பா பாருங்கள், உங்கள் பிள்ளைகளை பாருங்கள், உங்கள் வாழ்க்கையை பாருங்கள்.
ம்.
இதுதான் அஜித் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு வராரு வராரு. அதனால தான் அஜித்தை வந்து நான் ஜென்டில்மேன் ஆரம்பத்திலே சொன்னேன், புரியுதா உங்களுக்கு?
ம்.
பிரின்சிபல்டு மேன் அப்படின்னு ஆரம்பத்தில் சொன்னேன், புரியுதா உங்களுக்கு? ஸோ அதுதான் என்னுடைய என்னுடைய பார்வை. ஒரு ரசிகன் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நானும் நினைக்கிறேன். ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிறது, அதாவது வந்து அஜித் காண்டி விஜய் ரசிகர்கள் அடிச்சுக்கிறது, விஜய் காண்டி அஜித் ரசிகர்கள் அடிச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து தவறு. இதெல்லாம் செய்யக்கூடாது. நீங்கள் கேட்டீங்க, அதாவது வந்து அஜித்தோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் விஜய் வரும்போது கையெழுத்து கேட்டாங்க அப்படின்னு.
கையெழுத்து வாங்க.
எனக்கெல்லாம் அதில் உடன்பாடு இல்லை. அவ்வளோ பெரிய கூட்டத்தில் அஜித்தோட ரசிகர்கள் போய் விஜயை பார்த்து வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் கையெழுத்து வாங்குவாங்களா அப்படின்னா அது வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அது உண்மையாக இருந்தால் சந்தோஷம். ஆனால் வந்து எனக்கு தெரிஞ்சு அது செட்டப்னு தான் நினைக்கிறேன்.
சரி, இப்போ விஜய் ரசிகர்களே அதை நினைச்சா கூட ஓ ஓகே ஓகே.
இல்லை இல்லை நீங்கள் கேளுங்க, எனக்கு தெரிஞ்ச செட்டப்னு தான் நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து நீங்கள் உங்கள் நீங்கள் வந்து ஒருத்தர் சரி, நீங்கள் அவ்வளோ பெரிய க்ரௌடில் அவ்வளோ பெரிய மாசில் வர விஜயை யாருமே நெருங்க முடியல, இதானே உண்மை. அப்படி இருக்கும்போது இந்த அஜித் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிற இந்த ரசிகர் மட்டும் எப்படி நெருங்குறாரு? ஸோ அவரை வந்து கொண்டு போய் பக்கத்தில் நிறுத்துறதும், அவர் வந்து இதை பார்த்துட்டு உடனே கையெழுத்து போட்டு கொடுக்கறதும், அவர் வந்து சந்தோஷமாக அதை வாங்குறதும், இதெல்லாமே செட்டப்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ நண்பர்கள் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறீங்க. அதே மாதிரி இப்போ அஜித் அவர்களுடைய திரைப்படங்கள் சமீபத்துல பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஒரே மாதிரியான படங்கள் கொடுக்குறாரு அப்படின்ற ஒரு ஃபீலிங் வந்து உருவாகி இருக்கு. படங்கள் கூட பெயர் கூட வீல தான் வைக்கிற மாதிரி வைக்கிறாரு. எல்லாமே ஒரே மாதிரியான கான்செப்ட்ல இருக்கு, ஒரே மாதிரியான இயக்குனர்கள், தொடர்ந்து ஒரே இயக்குனர், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவருடைய ஒரு மார்க்கெட்டை குறைக்குது அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. அது உண்மையா?
நான் அவரை பொறுத்த வரைக்கும், அஜித்தை பொறுத்த வரைக்கும்மா, அதாவது வந்து இந்த எப்படி சொல்கிறது, ஒரு படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும், அதிரி புதிரியாக கலெக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறதை விட ஒரு நம்ம கம்ஃபர்டபுளாக நம்ம வந்து நடிக்கணும். நமக்கு யார் நம்மளை கம்ஃபர்டபுளாக ஹேண்டில் பண்ணுவா, எந்த டேரக்டர் நம்மளை வந்து ஒரு ஸ்பாட்டுக்கு வந்தானா நம்மளை வந்து அழகாக ஹேண்டில் பண்ணுவாங்க, நமக்கு பிடிச்ச மாதிரி ஹேண்டில் பண்ணுவாங்க, நமக்கு பிடிச்ச மாதிரி படம் எடுப்பாங்க. யார் எடுப்பா? சிவா எடுப்பார். யார்? சிறுத்தை சிவா. அஜித்தோட பார்த்தீங்கன்னா நாலஞ்சு படங்கள், ரெண்டு மூணு படங்கள் வந்து தொடர்ந்து வந்து சிறுத்தை சிவா ஒர்க் பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெச் வினோத் வந்து அஜித்துக்கு பிடிச்சி போச்சு பிடிச்சி போச்சு. ஹெச் வினோத்தோட ஒரு மூணு படம் தொடர்ந்து நடித்தார். இப்போ வந்து நம்ம இவர் ஆதிக்க ரவிச்சந்திரனை வந்து குட் பேட் அக்லிக்கு அப்புறம் அவருக்கு பிடிச்சிருக்கு.
குட் பை.
ஸோ அது அடுத்த படமும் ஆதிக்க ரவிச்சந்திரனை கூப்பிட்டு நீங்களே ஒரு படம் பண்ணுங்க, நல்ல கதை ரெடி பண்ணுங்க, நான் நடிக்கிறேன்னு அவருக்கே கமிட்மெண்ட் கொடுத்துட்டாரு. அதே மாதிரி தயாரிப்பாளர்களே பார்த்தீங்கன்னா கூட ஒரு சத்யஜோதி ஃபிலிம்ஸ்னா தொடர்ந்து ரெண்டு மூணு படம் கொடுப்பாரு. ஒரு ஸ்ரீதேவி ஹஸ்பண்ட் இருக்கார் இல்லையா, போனி கபூர், அவருக்குன்னா தொடர்ந்து ரெண்டு மூணு படம் கொடுப்பாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏஎம் ரத்னம்னா தொடர்ந்து ரெண்டு மூணு படம் கொடுப்பாரு. சக்கரவர்த்தி நிக்காத் சக்கரவர்த்தி அவருக்கு ரெண்டு மூணு படம் கொடுப்பாரு. இது எப்படின்னா ஒரு தயாரிப்பாளர் நம்மளை வச்சு கரெக்டாக ஹேண்டில் பண்ணுறாங்க, நம்மளை வச்சு கரெக்டாக வந்து படம் எடுக்கிறாங்க, கரெக்டாக பிளான் பண்ணுறாங்க. நமக்கு வந்து
அதுதான் சார், இந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிறதுனால அவருடைய ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுக்குற மாதிரி தோணலையா?
அவர் கம்ஃபர்ட் ஜோனை விரும்புறாருமா, அவர் கம்ஃபர்ட் ஜோனை விரும்புறாரு. அவர் ஆரம்பத்துல எல்லாம் அமராவதி படத்துல இருந்து நிறைய படங்கள், பவித்ரால இருந்து இன்னும் பல படங்கள் நடிக்கும் போது அவருக்கு ஏகப்பட்ட அவமானங்கள், ஏகப்பட்ட கேவலங்கள், ஏகப்பட்ட விஷயங்களை அவர் பார்த்துட்டு தான் வந்து இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில முன்னுக்கு வந்திருக்கார். எத்தனையோ வந்து எத்தனையோ தடவை வந்து பைக் ஆக்சிடென்ட்ல அடிபட்டு அவருடைய முதுகு தண்டில் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு தடவை ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அஜித்லாம் மறுபடியும் எந்திரிச்சு வரமாட்டார், அஜித்லாம் ஒரு நடிகரே கிடையாது, அஜித்லாம் இனிமே வந்து சினிமாவில் வரதுக்கே வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி அட்வான்ஸ் கொடுத்த பல தயாரிப்பாளர் வந்து அவங்க திருப்பி வாங்கிட்டு போயிட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? அஜித் வந்து சும்மா வந்து சாதாரணமாலாம் வரல. அஜித் யார் எங்கேருந்து வந்தாருன்னே தெரியாம திடீர்னு சினிமாக்கு வந்து எந்த சினிமா பின்புலம் இல்லாம அவரா முன்னுக்கு வந்து படிப்படியா வந்து ஜெயிச்சு தீனா மாதிரி படங்கள் கொடுத்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து பில்லா மாதிரி படங்கள், மங்காத்தா மாதிரி படங்கள்னு கொடுத்து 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 ஆக்ஷன் ஹீரோவா மாத்தி ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறார். இன்னைக்கு அஜித் வந்து ஐம்பது வருஷம் கழிச்சதுக்கு அப்புறம் என்ன நினைக்கிறாருன்னா, நம்மளோட ப்ரொஃபஷன் சினிமா, நம்ம நடிக்கிறோம், ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பணம் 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 அப்படிங்கிறது தேடி போகிறது இருக்குது பார்த்தீங்களா? அதாவது நானூறு கோடி கொடு, இரநூறு, இன்னும் அடுத்த படத்துக்கு ஹிட் கொடுக்கணும், அடுத்த படத்துக்கு ஹிட் கொடுக்கணும், இதோட ஹிட் கொடுக்கணும் அப்படின்லாம் இல்லாமல் நல்ல படங்கள் நடிப்போம். நம்ம கேரக்டருக்கு என்ன வருதோ அதை நடிப்போம். புரியுதா உங்களுக்கு? இப்போ அஜித் நடிக்கிற படங்களுடைய கேரக்டர்லாம் பாருங்களேன், அவருக்கு ஏஜுக்கு ஏற்ற மாதிரி நடிக்கிறார். ஒரு மென்டல் மெச்சூரிட்டி ஒன்று வருமா? நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, ஆரம்பத்திலிருந்து கஷ்டப்பட்டு கேவலங்கள் அசிங்கங்கள்லாம் அனுபவிச்சு இந்த இடத்துக்கு வந்திருக்கார் அஜித். புரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுல இருக்கும்போது இன்னைக்கு அவர் என்ன நினைக்கிறாரு, பழைய மாதிரி நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம், கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது யதார்த்தம் தானம்மா. அதாவது ஒரு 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 சாதாரணமாக ஒரு மனுஷன் மனுஷன் இருக்கான். அவன் என்னன்னா ஒரு குடும்ப தலைவனாக இருப்பான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு பொண்டாட்டியை காப்பாற்றி, பிள்ளைங்களை காப்பாற்றி, ஸ்கூல் படிக்க வச்சு, காலேஜ் படிக்க வச்சு எல்லாம் பண்ணி பசங்கள்லாம் வேலைக்கு போக ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த ஒரு ஏஜ் ஒன்று வரும் பார்த்தீங்களா, சிக்ஸ்டி அந்த ஃபிஃப்டி ப்ளஸ் எல்லாம் வரும்போது ஒரு ஒரு ரிலாக்ஸ்டு லைஃபு, ரிட்டையர்மெண்ட் லைஃபுக்கு வரலான்னு யோசனை பண்ணுறது தப்பே கிடையாது. அப்பயும் வேலை பார்ப்பாங்க, அப்பயும் தொழில் பண்ணுவாங்க, ஆனால் வந்து ஒரு ரிலாக்ஸ்ட் லைஃப் வந்துடுவாங்க.
ரிலாக்ஸ்டா போகணும்.
அந்த மாதிரி ஒரு ரிலாக்ஸ்டு மென்டாலிட்டிக்கு அஜி அஜித் வந்துட்டார். அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சினிமா அவர் வந்தது, அந்த வந்த வந்ததுக்கேற்ற சா வந்ததுக்கேற்ற சாதனைகள் எல்லாமே அவர் படைச்சு முடிச்சிட்டார். இன்னைக்கு அவர் என்ன நினைக்கிறாருன்னா மூணா வந்து சிவா தன்னுடைய வாழ்க்கையை பிரிச்சிட்டார். ஒன்று வந்து ப்ரொஃபஷனல் லைஃப், அதாவது வந்து சினிமா, வருஷத்தில் ஒரு படம் நடிப்போம், வருஷத்தில் நல்ல படமாக ஒரு படம் நடிப்போம், அது என்ன கதையோ தேர்ந்தெடுத்து அவருக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே அவருக்கு பிடிச்ச மாதிரி நடிக்க ஆரம்பிச்சார் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து பேஷன், பேஷன்னா நம்ம கார் ஓட்டுறது, பைக் ஓட்டுறது, கார் ரேஸ் போகிறது, இதெல்லாம் பேஷன். அந்த அந்த பேஷனுக்கு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். எந்த நடிகனாவது போவானாமா, ஒன்றரை வருஷம் வந்து இப்போ படத்தில் நடித்தா இரநூறு கோடி ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க, அதை விட்டுட்டு எந்த நடிகனாவது வந்து கார் ஓட்ட போவானாமா? யாராவது போவாங்களா? இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில், தமிழ் இண்டஸ்ட்ரியில் இல்லை, இந்த இந்தியன் இண்டஸ்ட்ரியிலே அஜித் மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காங்களாமா? வேண்டாம், இரநூறு கோடி ரூபா பார்த்துக்கலாம், நான் கார் ஓட்ட போகிறேன், எனக்கு அது பிடிச்சிருக்கு, எனக்கு அது ஆசை, இத்தனை வருஷம் நான் போராடிக்கிட்டே இருந்தேன், இன்னைக்கு வந்து நான் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டேன், இப்போ என்னுடைய ஆசைகளை நான் பூர்த்தி செய்யணும்னு ஆசைப்படுறேன், என்னோட பேஷன் நோக்கி போறேன்னு கார் ஓட்ட போனாரா இல்லையா? ஒன்றரை வருஷம் படங்கள் நிறுத்தி நடிக்கிறதை நிறுத்திட்டாரா இல்லையா? இது எந்த நடிகராக செய்வாரா? ஆனால் அஜித் செஞ்சார். பேஷன். நான் மறுபடியும் சொல்கிறேன், ப்ரொஃபஷன், பேஷன். இப்போ வந்து ஃபேமிலி, ஃபேமிலிக்கு உள்ள ஒரு ஸ்பேஸ் இருக்குது பார்த்தீங்களா? எப்போவுமே நீங்கள் ஒரு பிஸியான ஆர்டிஸ்டாக இருக்கும்போது, ஒரு யங்ஸ்டராக இருக்கும்போது, ஒரு ரெண்டாயிரம் காலகட்டங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா, திருமணமான காலகட்டங்களில், குழந்தை பிறந்து ஒன்று ரெண்டு வருஷம் இருக்கிற காலகட்டங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒய்ஃபோட, குழந்தையோட, ஃபேமிலியோட, அம்மா அப்பாவோட டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு பொதுவாக இந்த மாதிரி பிஸியான கலைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த படம், அந்த ஷூட்டிங், இந்த shooting, day and night shooting அப்படின்னு ஓடிட்டே இருப்பாங்க. இப்போ ரிலாக்ஸ் லைஃப் வந்துட்டாரா, இப்போ வந்து ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண நினைக்கிறாரு. ஹாலிடேக்கு போகிறார், சுவிட்சர்லாந்து போகிறாரு, நியூசிலாந்து போகிறாரு, ஷாலினி கூப்பிட்றாரு, பிள்ளைங்களை கூப்பிட்றாரு, என்ஜாய் பண்ணுறாரு. ஸோ இதெல்லாம் எப்படிமா தப்புன்னு சொல்லுவீங்க?
ஓகே சார், ஃபைனலாக ஒரு கொஸ்டின். இன்னைக்கு இருக்கக்கூடிய தேதியில இப்போ இந்த சுச்சுவேஷன்ல இந்த சூழல்ல யார் நம்பர் ஒன் TamilCinema வில்?
இன்னைக்கு இருக்கிற சூப்பர் இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு வில்லங்கமான கேள்வி. ஆனால் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பது வருஷமாக சூப்பர் ஸ்டாராக இருக்கார் இல்லையா ரஜினிகாந்த், அவர் தான் நம்பர் ஒன்.
சூப்பர் ஸ்டார் அவர்கள் தான் இப்போவுமே நம்பர் ஒன்ல இருக்கிறார்.
ஆமாம்மா, ஐம்பது வருஷம். இன்னைக்கு எழுபத்தி ரெண்டு நம்பர் ஒன் ரஜினிகாந்தை ஏன்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஃபிஃப்டி இயர்ஸ் வந்து கிராஸ் பண்ணிட்டார் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு, ஓகேவா? சூப்பர் ஸ்டாராகவே ஐம்பது வருஷமாக தொடர்ந்து இருக்கிறாரு. எழுபத்தி நாலு வயசு, நீங்கள் வயசை ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். எழுபத்தி நாலு வயசில் ஒருத்தன் நடிக்க வந்தால் அவர் அவருடைய படத்தை ஆடியன்ஸ் வந்து வைபாக வந்து தேட்டரில் உட்காந்து என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்க அப்படின்னா அது ரஜினிகாந்த் ஒருத்தர் மட்டும்தான். அந்த கரிஷ்மா அது ரஜினிகாந்துக்கு மட்டும்தான் இருக்குது. சும்மா ரஜினிகாந்த் நடந்து போனாலே அவர் பின்னாடி ஒரு கூட்டம் போகுது. இன்னைக்கு எத்தனை வயசு? எழுபத்தி நாலு வயசுல rajini சும்மா கேஷுவலாக நடந்து போனால் ஒரு கூட்டம் போகுது, தலைவா தலைவான்னு கூட்டம் போகுது. அப்படிப்பட்ட ஒரு கிரேஸை வந்து உருவாக்கி இருக்கிறாரு. ஐம்பது வருஷமா அதை தக்க வச்சுட்டு இருக்காரு. ஐம்பது வருஷமா அதே ஆளுமையோடு இருக்காரு. ஐம்பது வருஷமா ஒரு எழுபத்தி நாலு வயசு ஆளை வந்து ரசிக்கிறாங்க, விசில் அடிச்சு கிளாப் பண்ணி கொண்டாடுறாங்க அப்படின்னா இந்த இந்தியன் சினிமாவில் மட்டுமில்ல, வேர்ல்டு சினிமாலே ரஜினிகாந்தை தவிர ஒரு ஆள் கிடையாது. ரஜினிகாந்த் வந்து கரிஷ்மா உள்ள ஒரு ஆள். அவர் தான் வந்து என்னைக்குமே சூப்பர் ஸ்டார்.
நன்றி சார், பல விஷயங்கள் எங்ககிட்ட வந்து தெரிவிச்சீங்க. மிக்க நன்றி.
நன்றி.